Savukku Shankar வந்து யார்?
ஜாலியன் வாலாபாக் படுகொலை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்கம்மா.
மதனுக்கும் சவுக்கு சங்கருக்கும் வந்து இப்போ சில பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு.
சவுக்கு சங்கர் என்ன பண்றாரு, விஜிலன்ஸ்ல கிளர்க்கா ஒர்க் பண்றாரு. madan ravichandran பத்தி பேசும்போதுமா அவர் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களை டேப் பண்றது, மத்தவங்க தெரியாத இடத்துல கேமரா வைக்கிறது, அவங்க பேசுறத வந்து ரெக்கார்ட் பண்றது.
ஏன் அப்படி பண்றாங்க?
அவர் ஃபோன் பண்ண போயிடுவாங்க, பேசி ரெக்கார்ட் பண்ணிடுவாரு.
ஏன் அதாவது நம்ம பேசுனதை வந்து இவர் வந்து ரெக்கார்ட் பண்ணி போட்டு விட்டுருவாரு.
இப்ப சோர்ஸ் கிடைக்காது. இவர் மக்களை போய் சென்றடையணும், ஆனா மக்கள் ஏத்துப்பாங்களான்னு ஒரு பெரிய டவுட்டு தான். சவுக்கு சங்கர் நியாயமானவரான்னு தெரியல. இதுக்கப்புறம் அவரோட வளர்ச்சி கொஞ்சம் தடைப்பட போறது தான்.
இப்போ வந்து அந்த போதைப் பொருட்கள்ல வீடியோ எடுத்து வெளியில ஆதாரமா வெளியிட்டாங்களா?
இல்ல, அதுல ஒரே ஒரு காட்சி மட்டும்தான். அந்த லியோ ஸ்டாலின்றவங்க இப்படி இப்படி தள்ளாடி மயக்கடிச்சு விடுற மாதிரி தான் அந்த காட்சிகள் இருக்கு. பட் அதை தாண்டி வேற வீடியோ எதுவும் வெளியிடப்படல. இப்போ முதல் நாள் அதை பத்தி தான் ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது நாள் எதை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, இப்போ அங்க இருக்கிற அவங்க வீடியோ என்ன மாதிரிலாம் ஆங்கிள் வீடியோ எடுத்தாங்க, ரோட்ல போகும்போது என்ன மாதிரி வீடியோ எடுத்தாங்க, என்ன மாதிரி பேசினாங்க, எப்பயுமே கேப்சர் பண்ணிட்டே தான் இருப்பாங்க.
எப்பயுமே கேப்சர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
இப்போ என்ன தெரியுமா ஆயிடும், இப்போ அவரை பார்த்தா யாரும் பேசக்கூட மாட்டாங்க. இப்போ நம்ம இருக்கிற சவுக்கு சங்கர் இருக்கார்ல, இதுக்கப்புறம் பேச போய்விடுவாங்க, அவர் ஃபோன் பண்ண போயிடுவாங்க,
சவுக்கு சங்கர் ஏன் அதாவது நம்ம பேசுனதை வந்து இவர் வந்து ரெக்கார்ட் பண்ணி போட்டு விட்டுருவாரு.
பேசி ரெக்கார்ட் பண்ணிடுவாரு. இப்போ சோர்ஸ் கிடைக்காது. இப்போ உங்களை எவ்வளோ பேர் நம்பி சோர்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, இப்போ எல்லாரும் போயிடுவாங்க, மக்கள் போயிடுவாங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம்
இப்போ இதுக்கப்புறம் எந்த தைரியத்துல நமக்கு சோர்ஸ் கொடுக்க முடியும்? சோர்ஸ் கொடுத்தா நம்ம சோர்ஸ் என்ன ஆகிடும், எக்ஸ்போஸ் ஆகிடுமேன்ற ஒரு பயம் இருக்கும். இதுக்கப்புறம் அவரோட வளர்ச்சி கொஞ்சம் தடைப்பட போகிறது தான். ஏன்னா இது வந்து ஒரு எக்ஸ்போஷர் தான். ஸோ இதுலேருந்து எப்படி மீண்டு வருவார் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நம்ம 3 பேர் அவங்க டார்கெட் பண்ணாங்க, மீண்டு வந்தாங்க.
ம் ம்
அவங்க எப்படி மீண்டு வந்தாங்கன்னா, மாதேஷ் என்ன பண்ணார், அழுது மக்கள் மத்தியில் இனிமேல் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தார். முக்தார் போன்றவங்களாம் அவங்க வந்து மக்கள் வந்து மன்னிச்சு விட்டாங்களான்னு தெரியல, அவங்களாம் திரும்பவும் ஃபீல்டில் தான் இருக்கிறாங்க. அப்போ இவருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, இவருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு எப்படி இருக்குன்னா, இவர் மக்களை போய் சென்றடையணும், ஆனால் மக்கள் ஏற்றுப்பாங்களான்னு ஒரு பெரிய டவுட்டு தான்.
ம் சார், madan ravichandran வந்து நியாயமானவரா உண்மையானவரா?
அதாவதுமா madan ravichandran நியாயமானவரான்னு தெரியல, இவர் சவுக்கு சங்கர் நியாயமானவரான்னு தெரியல. ஆனால் என்ன பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் செய்கிற ஒரு பெரிய தவறு என்னென்னா, ஸ்டிங் ஆப்ரேஷன்ற பேரில் ஒருத்தரோட ப்ரைவசியில் விளையாடுறீங்க. சவுக்கு சங்கர் ஸ்டோர் பண்ணி வச்சுதான் தவறு, அதை நீங்கள் எடுத்ததும் தவறு.
எதா இருந்தாலும் வீடியோ எடுத்து போடுறது. ம் ம்
எடுத்ததை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அவங்கள நம்பி தான் அவ்வளோ பேருக்கு ஒரு சவுக்கு சங்கர் தவறிட்டாரு. மதன் நீங்களும் அந்த காரியத்தை செய்யக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த டேட்டாஸை நீங்கள் டெலீட் பண்ணிடணும்.
ம்
இல்லைன்னா அந்த டேட்டாஸை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா சவுக்கு சங்கருக்கும் உங்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி துறையில இருந்து நீ பல ஊடகங்களை கடந்து வந்திருக்காரு. அவர் பல ஊடகங்களை ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, நிறைய ஊடகங்கள்ல அவருக்கு பணியாற்றிருக்காரு. ஸோ இப்போ கடைசியாக தான் நான் இங்கே வந்து தனியாக வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ம்
அப்போது நீங்கள் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, நீங்கள் பத்திரிகை துறை, இந்த ஊடகத்துறைக்கு 95% மேலாக நேர்மையானவங்க தான்.
இப்போல்லாம் விடுங்க, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை காலம், காமராஜர் காலம் என்ன பண்ணுவாங்கன்னா பத்திரிகையாளர்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. பத்திரிகையாளர் ஒரு தவறாக ஒரு விஷயத்தை எழுதிட்டாங்கன்னா அடுத்த நாள் போய் பத்திரிகையாளரை கூப்பிட்டு பேசுவாங்களாம், என் தவறு என்ன தவறு பண்ணியிருக்கேன், என் தவறை கொஞ்சம் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். இப்போ அந்த மாதிரி இருந்த ஒரு அழகான ஒரு பத்திரிகை துறை இப்பயும் அந்த மாதிரி பெரிய ஜாம்பவானுங்க இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பண்றாங்க, அந்த கொஞ்சம் ஒதுங்கி நின்று அடுத்த இளைஞர்கள் இந்த பத்திரிகை துறையை நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களாம் வந்து இவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கலாம். என்ன ஆலோசனை கொடுக்கலாம்னா, இது சரி தவறுன்னு சொல்றதுக்கு இவங்க எல்லாம் முன் வரலாம். வந்து இந்த ஆலோசனை கொடுக்கும்போதெல்லாம் இன்னும் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வரலாம் அந்த ஊடகத்துறையில். ஏன்னா மக்கள்கிட்ட நான் சொல்றது என்னன்னா, நம்ம எல்லாருமே பாருங்களேன், இப்போ சவு சங்கர்ன்றவர் அதிமுக ஆதரவாக செயல்படுறாரு. இப்போ நீங்கள் மதன் அப்படின்னு பண்ணீங்கன்னா அண்ணாமலை ஆதரவா, பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுறாரு. அப்போ நம்ம சசிகாந்த் செந்தில்ன்றவர் காங்கிரஸ்க்கு ஆதரவாக செயல்படுறாரு. சசிகாந்த் செந்தில் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒன்றா படிச்சிருக்காங்க, ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்னும் அவங்க ரெண்டு பேரோட ஒய்ஃபும் ஒன்றா தான் ஒர்க் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்றா வேற வேறு கட்சியில் போயிருக்காங்க. இவர் காங்கிரஸில் இருக்காரு, இவர் பிஜேபியில் இருக்காரு, இவர் ஏடிஎம்கில் இருக்காரு. ஆனால் இவங்க மூணு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் இருக்கு. இப்போ இவங்க மூணு பேருக்குள்ள இருக்கிற ட்ராமாவிலேயே இந்த எலெக்ஷன் கடந்து போகுது. இப்போ இந்த எலெக்ஷனில் மக்கள் செய்ய வேண்டியது என்ன? எம்பி எலெக்ஷனில் யார் எங்கள் தொகுதியில் ஓட் நல்லா பண்ணியிருக்கா, யார் சிறப்பாக பண்ணியிருக்கா, எங்கள் தொகுதியில் என்ன நடக்குது, இதை பார்க்கறத விட்டுட்டு இப்போ மக்களை எங்கே திசை திருப்புறாங்க அப்படின்னா, செய்யாத ஒரு விஷயத்துக்கு மக்கள் எங்கே திசை திருப்புறாங்க, இவங்கள மக்கள் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு 13,000 40,000 பேர் லைக் பண்ணுறது, இவங்கள இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லாமல் இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, நம்ம எம்பி எலெக்ஷன் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு சரியான ஒரு நபரை நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கு. அந்த சரியான நபர் யாருன்றது தான் நம்ம இப்போ தேர்ந்தெடுக்கணும். எல்லா கட்சியிலும் நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க. நம்ம அதை தாண்டி ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண முடியும், இவங்க நம்மளை திசை திருப்புறாங்களோன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு. அது இவங்க தெரிஞ்சு செய்யலாங்களா இல்லை தெரியாமல் செய்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் இது ஒரு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இதில் ஆதாயப்படுறாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு காரியத்தை நிகழ்த்த பார்க்குறாங்க. ஏன்னா தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக இருக்கு. இங்கே வந்து ஜாதி கலவரம் இல்லை, மத கலவரம் இல்லை, எல்லாரும் ஒன்றிணைந்து மகிழ்ச்சியோடு வாழ்கிற இந்த இதில்.
இப்ப சவுக்கு சங்கர் பாத்தீங்கன்னா நிறைய பணங்கள்ல ஏமாத்தி வெளியில வாங்கியிருக்காருன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறனால அவருக்கு ஏதாச்சும் பணம் வருதா?
அதாவதுமா நம்ம சி நாயுடு அவர் சொல்றாரு என்னன்னா, இந்தியாவில் ஒரு 4 முக்கிய தூண்கள்.
ம்.
எப்பவுமே ஒரு ஜனநாயக நாடுனா ஒரு 4 முக்கிய தூண்கள் இருக்குப்பா.
ம்.
ஒன்று அட்மினிஸ்ட்ரேஷன், இன்னொன்று நம்மளோட ஜுடிஷரி, இன்னொன்று லெஜிஸ்லேட்டிவ், நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜேர்னலிசம்.
ம்.
தமிழில் சொல்லப்போனால் சட்டமன்றம், அப்புறம் அதை நிறைவேற்றுகிற துறை அட்மினிஸ்ட்ரேஷன், அப்புறம் அதை கட்டி காக்கிற நீதித்துறை, நான்காவது இந்த ஜேர்னலிசம்.
ம். ம்.
இவங்க எல்லாருமே பலம் வாய்ந்தவங்களா இருக்கணும். இவங்க ஒருத்தர் ஒருத்தர் எப்படி இருக்கணும் அப்படின்னா அவங்களோட எல்லைக்குட்பட்டு இருக்கணும்.
ம்.
இப்போ இவரோட இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜேர்னலிசம், அதாவது இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஊடகத்துறையில் இருக்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, அதிகாரிகளை மிரட்டுறது, ஜுடிஷரி நீதிபதிகளை மிரட்டுறது. அப்புறம் அவங்ககிட்ட அப்படின்னு சொல்றாங்க, அவர் அவங்ககிட்ட மிரட்டுறாரு, பணம் வாங்குறாரு அப்படின்றது சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நம்மளுக்கு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னேன்ல, நம்ம எல்கே திருப்பதி, எஸ்கே உதய அவங்க நடத்தும் போது என்ன ஆச்சுன்னா கைது பண்ணுறாங்க. 66 சட்டம் நம்பர் 66, 72 மூலம் கைது பண்ணுறாங்க.
ம்.
ஆனாலும் ஒரு 4 வருடத்தில் அவர் வெளியே வந்துட்டார். ஒருவேளை அவர் குற்றம் செய்யாதவரான்னு நமக்கு தெரியல, செஞ்சிருக்காரான்னு தெரியல. பட் ஆனால் அபரிவிதமான வளர்ச்சி, எங்கேருந்து அந்த பணம் வருது, யார்கிட்ட வாங்குறதுன்னு தெரியல. ஆனால் நம்ம அவர் என்ன சொல்றாரு, எப்பவுமே என்ன சொல்றாருன்னா, எல்லா இடத்துலையும் எனக்கு சோர்ஸ் இருக்காங்க, எங்கே வேணா இருக்காங்க, என்னோட சோர்ஸ் வந்து எப்படிப்பட்ட இன்ஃபர்மேஷனும் எனக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
அதை நம்பி ஒரு வேளை சிலர் ஏமாந்து பணம் தராங்களோ இல்லை மிரட்டப்படுகிறாங்களோ நமக்கு தெரில, நமக்கு தெரியாத நம்ம சொல்ல முடியல. ஆனாலும் பெரும்பாலுமே என்ன சொல்றாங்கன்னா அவர் பணம் வாங்குறாருன்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க.
எனக்கு ஒரு விஷயம் தோணுது என்னன்னா, அவர் வந்து இப்படி வீடியோ எடுக்கிறார்ல, எடுத்து அதை காரணம் காட்டி பணம் வாங்கலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா அப்படிதான் சொல்றாங்கம்மா. அது நீதித்துறையிலும் சரி, நிறைய பேர் இப்போ இடியை பார்த்து எல்லாரும் பயப்படுறாரு, போய் இடி அவரை பார்த்து பயப்படுது. அந்த அளவுக்கு அவர் வந்து என்ன பண்றாருன்னா எல்லார் மத்தியிலும் வந்து பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் மதன் எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்காரு.
இவர் வந்து இந்த மாதிரி வீடியோல எடுத்து வெளியிடுறாருல, இதுக்கெல்லாம் வந்து இவர் அரசியலுக்கு வரணும்னு ஏதாச்சும் ஒரு உள்நோக்கம் ஏதாச்சும் இருக்கா சார்?
அவர் அரசியல் தான் பண்றாரு, ஜேர்னலிசத்திலேயே அவர் அரசியல் தான் பண்றாரு, அரசியல் தான் இருக்கிறாரு.
ம். அரசியல்ல தான் இருக்கிறாரு.
அரசியல் கட்சிக்கு பின்னாடி தான் செய்யறாரு, அவங்க சொல்றதை தான் செய்யறாரு, அவங்களுக்கு செய்யற மாதிரி தான் செய்யறாரு. இப்போ அவங்களோட இப்போ ரிலேட்டிவ் ஒருத்தர் சசிகாந்த், அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் தொகுதியில் நிற்கிறாரு.
ம்.
நீங்கள் அது கொஞ்சம் ரொம்ப டீப்பாக போய் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் தொகுதியில் பிஜேபி சார்பாக யாரை நிற்க வச்சிருக்காங்கன்னா பொன் பாலகணபதி நிற்க வச்சிருக்காங்க.
ம்.
யார் அந்த பொன் பாலகணபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சசிகலா புஷ்பா. அவங்க ஒரு மேடையில் நிற்கும் போது ஒருத்தர் அவங்ககிட்ட தகாத விதமாக நடந்துப்பார். அவரு தான் யாரை எதிர்த்து நிற்க வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா சசிகாந்த். அப்போ அவர் நிற்க ஜெயிப்பாரா? அப்போ யாருக்கு எதிர்த்து நிற்க அண்ணாமலைக்கு போடுற ஆள் யாருன்னா பாலகணபதி. சரி, ஏடிஎம்கே என்ன பண்ணியிருக்கணும்? சசிகாந்த் நிற்கிறாரு, டஃப்பான ஒரு கேண்டிடேட்டை போடணும். ஏடிஎம்கே என்ன பண்ணுறாங்கன்னா அதை திருப்பி டிஎம்டிகே கிட்ட கொடுக்குறாங்க, தேமுதிக கிட்ட கொடுக்குறாங்க. தேமுதிக என்ன பண்ணாங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கேண்டிடேட்டை அங்கே போடுறாங்க. இப்போ இதெல்லாம் எங்கே சுற்றி நடக்குதுன்னா அண்ணாமலை ஒரு ஸ்ட்ராட்டஜி. என்ன, சசிகாந்த் வந்து வின் பண்ணுறதுல இவங்க எல்லாருக்குமே ஒரு பாயிண்ட் இருக்கும்னு எனக்கு நோ டவுட்டாக இருக்குது. என்னன்னா, ஏன்னா ஒரு நல்ல கேண்டிடேட் போட்டுக்கலாம். இன்னைக்கு ஏடிஎம்கே எனக்கு தெரிஞ்சு அங்கே புரட்சி பாரதம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜெகன்மூர்த்தி அண்ணன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு. திருவள்ளூர் தொகுதியெல்லாம் ஆவடியெல்லாம் அவருக்கு நல்ல பேர் இருக்குது. அவங்க அதுவும் அது ஒரு எஸ்சி தொகுதி. நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம்னா அவங்களுக்குலாம் நீங்கள் போஸ்டிங் கொடுத்துருந்தா வின் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அது கொடுக்காம தேமுதிக அங்கே போஸ்டிங் கொடுக்குறீங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒருவேளை இவங்களுக்குள்ள அரசியல் இருக்குதோ அப்படின்னு உண்மை என்ன வருது? இன்னும் அரசியலுக்கு வந்துட்டாங்கம்மா இவங்களாம். இவங்களாம் உள்ளுக்குள்ள ஏதோ வெளியில சண்டை போடுற மாதிரி காமிச்சிட்டு உள்ளுக்குள்ள ஒன்னா இருக்காங்களோன்றது ஒரு சந்தேகம் வருது.
அரசியலுக்கு வர்றது வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலே தான் கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. இப்போ அவங்க பேசுறது தான் நடக்கிற மாதிரி இருக்கும்னு எனக்கு அது ஒரு சந்தேகம் இருக்குதுமா. தமிழக மக்கள்கிட்ட நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இப்போ இந்த நேரத்தில் இந்த மாதிரி டைவர்ட் ஆகாமல் நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் எந்த வேட்பாளர் வெற்றி பெற்றால் நாட்டுக்கு நல்லதோ அந்த வேட்பாளர் தேர்ந்தெடுப்போம். அப்படி தேர்ந்தெடுக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி நம்ம தினசரி நம்ம என்ன பண்ணணுமா, வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கு கொஞ்ச நேரம் தான் செலவு பண்ணணுமா. வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கொஞ்ச நேரம் தான், மீதி நேரம் ஒர்க் பண்ணணும்ல. இப்போ நம்ம ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துடக்கூடாது. அப்போ இந்த நாட்டோட வளர்ச்சி என்டர்டெயின்மெண்ட் ஆகிடும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் நாட்டின் பொருளாதாரம், பொருளாதார வளர்ச்சி, இந்தியாவோட கட்டமைப்பு எல்லாம் வளரும்னா யாரை நம்ம ஆதரிக்கணுமோ அவங்கள நோக்கி நம்ம ஆதரிக்கணும். தேவையில்லாததெல்லாம் நம்ம இது விட்டு நம்ம புறக்கணிக்கணுமா.
நீங்க சொன்ன சில விஷயங்கள் வந்து மக்களுக்கும் வந்து நிறைய புரிஞ்சிருக்கும். ஓகே, இதெல்லாம் இதான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க அரசியல்லன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து புரிஞ்சிருக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா நீங்க வந்து நம்ம தமிழ் பத்திரிகா சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இதுல வந்து ஏதாச்சும் உங்களுக்கு கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் கீழே இருக்க பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு, அண்ட் இதே மாதிரி வந்து இன்னொரு வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் டடா பை. நான் உங்கள் விஜய் அர்ச்சனா. அண்ட் இது உங்கள் தமிழ் பத்திரிகா சேனல். பாய்.